வணக்கம் உறவுகளே, நட்புகளே எல்லாம் சொல்லலாம். இது ஒரு ஆலய, ஞான வைரவர் ஆலயம். இந்த ஆலயத்தில் நான் பத்து நாட்களாக திருவெம்பாவை பாட அருள் பாலித்த இறைவனுக்கு முதல் நன்றியை சொல்லிக்கொண்டு, உண்மையில் ஆலயங்களுக்கு பாடுறன்றது பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு வரம். அது எனக்கு கிடைச்சது உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனாலும் இந்த ஆலயத்தில் எந்தவித தடை கூட எனக்கு இட இடம்பெறாமல் என்ன இங்கே அனுப்பி பாட வச்ச ஒரு கடவுளர்களுக்கு உண்மையாக நன்றி. இப்போனா இந்த குருக்கள் மேற் சொல்லுவாங்க, பூச முடிய சொல்லுவினம், எல்லா பிள்ளையும் பொல்லா பிள்ளையா என்று ஏதோ சொல்லுவினம். அதுபோல் நானும் இந்த ஆலயத்தில் எந்த பிள்ளையையும் விட இல்லை. பத்து நாட்களும் அசைவம் சத்து சந்தர்ப்பம் கிடைச்சி கூட நான் அசைவத்தை உண்ண இல்லை. ஒழுங்கான கடமையை நான் மேற்கொண்டேன். நான் அப்படி இருந்தும் ஒரு சின்ன ஒரு சிறிய ஒரு தடங்கள் வந்தது. அந்த தடங்களுக்கும் நான் அமைதி காத்திருக்கலாம் என்றான் இப்போ எனக்கு ஒரு யோசனை வருது. மற்றபடி அந்த பிள்ளைக்கும் யாராவது எங்களுடன் முரண்பட வந்தாலும் அந்த முரண்பாட்டை ஓகே என்று விட்டு கொடுத்துருக்கலாம். அந்த ஒரு சின்ன ஒரு தவறை நான் வைரவருக்கு விட்டுட்டேன் போல இருக்கேன்னு சொன்னால், என்னுடைய குணமே உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, லதாங்கின்ற குணம் நல்லா பொறுமை காப்பேன், நல்லா விட்டு கொடுப்பேன், நல்லா எல்லாம் செய்வேன். ஆனால் என்ன உசுப்பேத்தி பார்க்காதீங்கன்ட்டு கன பேருக்கு சொல்கிறேன். நான் எல்லாம் இறங்கி பழகுவேன், ஒருத்தரையும் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். நான் தான் பெரிய ஆளுண்டு நிற்க மாட்டேன், தலைக்கணம் இல்லை. அப்படிப்பட்ட எனக்கே சோதனையை வைரவர் ஒரு சின்ன சந்தர்ப்பம் தந்தார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தையும் நான் அமைதி காத்திருக்கலாம். அதை அதைத்தான் வைரவர் எனக்கு இறுதியாக சொல்கிறாருண்டா, இந்த வைரவ கடவுள், நீ இவ்வளவு பொரு இதாக இருக்கிற நீ இந்த இதையும் நீ பொருட்படுத்தாமல் விட்டுருக்கலாம். யாராவது வம்புக்கு வந்தால் கூட அதை காதில் வாங்காமல் போயிருக்கலாம் வீணாக சின்னொரு. அதானா நான் அந்த அனுபவ பகிர்வுகள் எனக்கு வேணும். ஏனெண்டா நாங்கள் சிலரை எடை போட்டு கொண்டிருக்கிறோம், என்ன நல்ல மாதிரி தான் எடை போடுவோம் என்ன. ஆனால் நாங்கள் உண்மையான தன்மையை அறியணுமெண்டா சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வரணும். அதால் வைரவா அந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு உனக்கு நன்றி. பத்து நாள் வரை எனக்கு எந்த வித இடைஞ்சலும் தராமல் பாட வச்சதுக்கு நன்றி. கன பேர் சொல்லுவாங்க என்னெண்டா, ஏதாவது உண்மையில் இயற்கையாகவே எங்களுக்கு நடக்கிற விஷயங்கள். இப்போ இந்திய ஆலயத்திலேயே நான் அறிஞ்ச நான் ஒருவர் ஓடி ஓடி உழைத்த, ஓடி ஓடி கடமை செய்தவர், ஓடி ஓடி இந்த ஆலயத்துக்காக பாடுபட்டவர், அவராக தன்னுடைய உயர உயிரை மாய்த்து கொண்டார். அதை அதை நாங்கள் கொச்சப்படுத்தக்கூடாது. அவ ஏதாவது இந்த வைரவருக்கு குறை விட்டதால தான் அவ செத்தவா அல்லது அவாக்கு இந்த முடிவு வந்த என்று சொல்கிறதெல்லாம் ஒரு பத்தாம் பசலித்தனம் அல்லது ஒரு மடைத்தனம் என்று தான் நான் நினைக்கிறேன். அது இறை நாங்கள் இருந்து கொண்டு அனுபவிக்கிறோம் இல்லை, நாங்கள் நாங்கள் தான் பாவம் செய்து, நாங்கள் நாங்கள் தான் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று தான் நான் சொல்லுவேன். இறந்த ஆத்மாக்கள் உண்மையாக புண்ணியம் செய்தவர்கள். இந்த பூவுலகில் எத்தனையோ மனிதர்களோடு போட்டி போட்டு சவால் கொடுத்து வாழ வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ அந்த தேவையெல்லாம் அவர்களுக்கு இல்லை. உண்மையிலே அப்படி சொற்களோ தான் அவர்கள் போவார்கள். அதை விட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு வாய்க்கு வந்தபடி இவர்கள் செய்த பாவத்தால் அவர்களுக்கு உந்த முடிவென்று இறந்தவர்களை பார்த்து சொல்லாதீங்க, சொல்லாதீங்க ப்ளீஸ். யாராவது அப்படி சொல்கிற நீங்கள் ஏண்டா ப்ளீஸ் இண்டையிலேருந்து சொல்லாதீங்க. இப்போ ஒரு ஆளுக்கு விபத்து வருது, விபத்து வந்து மரணித்தா நாங்கள் சொல்லலாமா? ஒரு நோய் வருது, அவர்கள் மரணித்தா சொல்லலாமா இவர்கள் பா செய்த அட்டூழியம் இல்லை. நாங்கள் நாங்கள் தான் அட்டூழியம் செய்துட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரியா? நாங்கள் வாழ்கிற நாங்கள் தான் பாவப்பட்டு நாங்கள் மரணிக்கிறவர் எல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள் என்று சொல்கிறேன். அதால் கொஞ்சம் யாகாவாராயினும் நாகாக்க, அதுதான் இந்த ஆலயத்தில் பெற்ற ஒரு அனுபவம். இறைவனுக்கு உண்மையாக நன்றி சொல்கிறேன். எந்த வித இடைஞ்சல் கூட விரையில்லை. நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செய்வேன். ஏனென்றால் நாளைக்கு எனக்கு அந்த பேர் வந்துடக்கூடா, எனக்கு அந்த பேர் வந்துடக்கூடா, இவ இப்படி செய்ததால இப்படி நடந்தேன்ட்டு மோட்டார் பைக் ஓடைக்க சரி நான் பார்த்து பார்த்து தான் ஓடுவேன். ஆகவே கடவுளுக்கு நன்றி. Okay, thank you.